ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேங்க. தொழில் பழகாமல் எதுலையும் இறங்கக்கூடாது.
ஆ ஆ
தொழில் பழகாமல் இறங்கினா குழியில் தள்ளி இருக்கு.
ஆ
நம்மளை தரமான ஆடுங்க. குழம்பு டேஸ்ட் நல்லா கொடுங்க.
ஆ
வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிக்கிறீங்க. இப்போதான் பால் குடிக்கிற குட்டிகளை அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து கிலோ வருதுன்னா ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குவோங்க.
ஆ
அந்த பீஸை வித்துட்டுனே நான் ஆர்டர் எந்த நாள் கேட்டாலும் தருவேண்ணா.
ஆ ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னா நம்ம வந்து கறிக்கடையை தான் தேடி போவோம். அந்த கறிக்கடையில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி ரேட்டு வந்து கண்ணா அப்படின்னு எகிரி இருக்குது. எங்கே திரும்பினாலும் எட்நூறு வாங்குறாங்க, எழுநூற்றம்பது ரூபாங்கிறாங்க, தொள்ளாயிரம் வாங்குறாங்க. சரி நம்ம தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு Sirumugai டவுன் பஞ்சாயத்து ஒன்று இருக்குங்க. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா VadaBagathur அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அப்படியே மெதுவாக வந்தோம். போர்டை பார்த்தோன்னா அறநூறுவா தான் போட்டிருக்குதே. சரி அறநூறுவா தானே கறி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அவரை பார்த்தேன். சரி ஒரு இன்டர்வியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கண்ணா, சொல்லுங்க அண்ணா. நம்ம பேர் லோகநாதன்
சரிங்க. மற்ற கடைகளுக்கும் நம்ம கடைக்கும் என்ன வித்தியாசங்க?
அண்ணா. மற்ற கடைக்கு நம்ம கடைக்கு என்ன வித்தியாசம்னா ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. நம்மளை தரமான ஆடுங்க.
ஆ ஆ
கொஞ்சம் முத்தலைங்க. ஒரு ஒரு ரெண்டு விசில் சேர்த்து விடணுங்க. கறி நல்லா இருக்குது.
ஆ ஆ
நேரடியாக நம்ம லோக்கல்லேயே வந்து போய் வாங்குறதுனால நம்ம கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு தந்துட்டுருக்குறோங்க.
ஓகே. எங்கே நீங்கள் ஆடு போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
அண்ணா நம்ம லோக்கல்லேயே தானே. இப்போ எங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்க ஏரியாலைங்க.
ஆ ஆ
எங்கள் ஊர் ஆத்திக்குட்டைங்க. ஆத்திக்குட்டிலேருந்து அந்த லோக்கல் ஆலாங்குட்டை, செங்கப்பள்ளி, ஒட்டமல்ல அந்த மாதிரி இடத்துல வாங்கிக்கிறாங்க ஆடு.
ஆ ஓ அந்த ஆ
சந்தை பக்கம் போகிறது இல்லைங்க. நாங்கள் லோக்கல்லேயே வாங்குறதுனால கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தர முடியுதுங்க.
ஆ ஆ எப்படி மற்ற இடத்துல எட்நூறுரூவா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட வந்து அறநூறுவா?
ஆனால் அவங்க வியாபாரிக்கிட்ட இறக்கலாங்க, சந்தையில் வாங்கலாங்க.
ஆ ஆ
இல்லை அவங்க அவங்களுக்கு எப்படி விற்கிறாங்களோ அதை அவங்க விற்கிறாங்க. நம்ம தனியாக நம்ம சொந்த கடை வச்சுருக்காங்க.
ஆ ஆ
ஆடு நம்மளுக்கு ஒரு நானூறு ஐநூறு ஆடு இருக்குதுங்க.
ஆ
அதனால அதுலேயும் வேணா பிடிச்சி எடுத்துக்குவாங்க.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கும்.
கொஞ்சம் வேக்காடு தருவாங்க, அவ்வளோதான். ஆனால் கறி சுத்தமாக இருக்குங்க. கறி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குழம்பு நல்லா டேஸ்ட் வருங்க.
கிலோ அறநூறுவாங்கும் போது ஒரு ரெண்டு கிலோ வாங்கினா கூட சௌகரியமாக குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருந்தாலும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம்.
ம் நல்லா சாப்பிட்லாம். நான் திருப்தியாக சாப்பிட்லாம்.
ஆ
குழம்பு டேஸ்ட் நல்லா கொடுக்குங்க.
ஆ ஆ
வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி கறிங்க இது. நம்ம ஏரியாவில் இப்போ முன்னாடின்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லாருமே முத்துனக்கப்புறம் தான் இருப்பாங்க. இப்போ தான் பால் குடிக்கிற குட்டிகளை அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
இந்த ஆடு தான் முதல்ல இருந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுதான் சாப்பிட்றாங்க விரும்பி. நம்மகிட்ட நிறைய பேர் எடுக்கிறாங்க. எனக்கு அமாவாசையே ரெண்டு மூணு ஆடு அறுத்துருக்குறேங்க.
ஆ ஒரு ஆடு நீங்கள் வந்து வியாபாரி கிட்ட வாங்குறீங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க?
சரிண்ணா. ரேட்டு இப்போ பத்து கிலோ வருதுன்னா ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குவோங்க.
ஆ
வாங்கினா நமக்கு எதுவும் மிச்சம் குடலு தலை நிற்குங்க, அவ்வளோதான். கறியெல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
ஆ ஃபுல்லாக அவுட்டுங்க.
அசல் ம் ஃபுல்லாக விட்டுங்க. குடல் மிக்க குடல் நிற்கு ஒரு ஐநூறுரூவா நிற்குங்க ஆட்டுக்கு, அவ்வளோதான்.
ஆ ஓ
அவரேஜாக ஐநூறு நிற்குங்க, ஆயிரம் நிற்க இல்லைன்னா போனாலும் போங்க. அதை பற்றியெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க வியாபாரத்தில்.
ஆ ஓ ஆ சரி சரி.
அதனால் அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கிறது தாங்க.
குடல் வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஆனால் குடல் ஐநூறுரூவாங்க, தலை கிலோ முந்நூறுவாங்க.
ஆ
மட்டன் இப்போ தான் ஒரு மூணு மாதம் தான் வச்சுங்க அறுநூறு பண்ணி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேங்க.
ஆ ஐநூறுரூவா தான் கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆ ஆ ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருந்தேங்க. ஆடு வாங்க முடியறதில்ல. நான் இப்போ நூறுரூவா ஏற்றிருக்குங்க. ஒரு மூணு மாதம் ஆச்சுங்க.
ஆ மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
சரி சரி. இது ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பீஸ் நல்லா சுவையாக இருக்கும் குழம்புக்கு?
அந்த பீஸை வித்துட்டுனே நான்.
ஆ
கழுத்து பீஸு நெஞ்சு பீஸ் சூப்பராக இருக்குங்க.
ஆ ஆ அது குழம்புல போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும்.
சாப்பிட்றதுக்குனாவே கழுத்து நெஞ்சு தான். ஆ குழம்புக்கு வந்து நெஞ்சு கழுத்து நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ
தொடை பீஸ்னா பிரியாணிக்கு நல்லா இருக்குங்க, ஃப்ரை பண்ணுறதுக்கு அதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் குழம்புக்குன்னா நெஞ்சு கழுத்து கறி தான் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்டா.
ஆ ஓ ஓ மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணா.
மட்டன் சுக்காக்கு என்னென்ன பீஸ் போட்டால் நல்லா இருக்கும்?
மட்டன் சுக்காக்கு நீங்கள் ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டுறதுனால தொடைக்கு தான் போகணும்.
ஆ ஆ ஆ ஒரு மூணு வயசு ஆயிருக்கு.
சாப்ஸ்னா நெஞ்சு பீஸு, லைன்லேயும் சாப்ஸ் போடுவாங்க ஒவ்வொருத்தங்க. ஆனால் நெஞ்சு பீஸ் போட்டால் நல்லா இருக்குங்க.
எந்த பீஸ் கொடுத்தா குழந்தை நல்லா சுவையாக சாப்பிடும், அதுக்கு ஆரோக்கியம் இருக்கு?
ஈரல் கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சோரோட்டி இருந்துச்சு வித்துட்டுங்க. சோரோட்டியால் டிமாண்ட் ஆர்டர் பண்ணிடுவாங்க எப்பவுமே. ஈரல் கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தொடக்கறி நல்லா கறியாக கொடுத்தா நம்ம நல்லா சாப்பிட்டா கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ
எந்த பீஸாக இருந்தாலும் எந்த பீஸ்னாலும் சாப்பிடலாங்க.
ஆ எந்த பீஸ்னாலும் சாப்பிடுவாங்க. ஆ ஆ ஆ
ஆட்டுக்கறி பொறுத்த வரைக்கும் குளிர்ச்சி நல்லா குழந்தைக்கு தரலாம். ஆனால் மோஸ்ட்லி சிக்கன் தான் தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆட்டுக்கறி யாரும் குழந்தைங்க விரும்புறது இல்லைங்க மோஸ்ட்லி.
ஆ ஆ ஆ ஆனால் ஆட்டுக்கறி தான் ரொம்ப நல்லது, குளிர்ச்சி.
ம் ஆட்டுக்கறி நல்லதுண்ணா, குளிர்ச்சிங்க.
ஆ ஆ ஆ ஓ இப்போ ஆட்டுக்கறியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வகைகளில் நம்ம சமையல் செய்யலாங்க?
ஈட்டுக்கெல்லாம் ஆட்டுக்கறி சாப்பிட்லாங்க. அது ஒன்று சமைக்கிறவங்களுக்கு தானே தெரியும். நமக்கு தெரிஞ்சது மட்டன் ஃப்ரை, குழம்பு, பிரியாணி இவ்வளோதான் தெரியுங்க நமக்கு.
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சுக்கா, கைமா, வடை சுடுவாங்க இந்த ஏரியாவில். கைமா கொத்துக்கறி போட்டு வடை சுடுவாங்க மாவு மாவுல ஆட்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோதான் தெரியுங்க நமக்கு. மித்த யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ அதுதான் தெரியாது இல்லைங்க. ஒரு நாலஞ்சு ஐட்டம் தெரியும், அவ்வளோதாங்க.
தெரியாது. இப்போ எத்தனை ஆண்டுகளாக இந்த தொழில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் அப்பா தாத்தா காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஆ
இப்போ நான் இந்த பீரியடுக்கு வந்து ஒரு எட்டு வருஷம் ஆச்சுண்ணா.
ஏதோ சன் ஆ ஆ ஓகே.
ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே நான் வந்துட்டு இருக்கேங்க. காலேஜ் முடிச்சுட்டு கடை வச்சுட்டேங்க.
எப்படி சண்டே வெனஸ்டே ரெண்டு அதாவது ஆ ஆ
ஆனால் சண்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, டியூஸ்டேவும் போட்டிருந்தேங்க. டியூஸ்டே போடுவோம். அது இல்லாமல் ஆர்டர் எந்த நாள் கேட்டாலும் தருவோண்ணா.
ஆ ஓ
மண்டே இருந்தாலும் ஃப்ரைடே இருந்தாலும் எந்த நாள் ஆர்டராக இருந்தால் தருவோங்க.
ஓ அது கொடுத்துருவீங்க.
ம் கொடுத்துருவோண்ணா.
ஓகே. இப்போ இந்த கடையில் வந்து இப்போ கறிக்கடை வந்து நிறைய பேர் வந்து அந்த ஒரு தொழிலை வைக்கிறக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க.
ஆமாம்மா.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பிஸ்னஸ் வந்து லாபகரமாக?
ஆனால் பிஸ்னஸ் வந்து லாபகரமாக ஒரு காலத்தில் இருந்தனால இப்போ இந்த Sirumugai யில் மட்டும் முதல்ல ஒரு ஏழு எட்டு கடை தான் இருந்துச்சுங்க.
ஆ ஆ ஓ ஓ ஆ
இப்போ இருபத்தஞ்சு கடை இருக்குங்க. கடை அதிகமாயிருச்சு இப்போ, முன்னை விட அதிகமாயிருச்சுங்க. முன்ன கம்மியாக இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் இளைஞர்களே நிறைய கறிக்கடை வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
வச்சிருக்கிறாங்க. ஓ இதில் லாபகரம் இருக்குது இல்லைங்களா?
ஆனால் இருக்குன்னா நம்ம நம்மளோட திறமை பொறுத்தாங்க. நாம் ஆடு வாங்குறத பொறுத்து தானே லாபம் எல்லாமே.
ஆ ஆ ஓ
இப்போ நாம நாம உயிரோட இடம் போட்டு வாங்குறாங்க, நாம தொட்டு பார்த்து வாங்குறதோட சரிங்க.
ஆ ஆ ஓ
ஆட்டை கண்ணில் பார்த்து தொட்டு பார்த்து இவ்வளோ இடம் வரும்னு கெஸ் பண்ணி வாங்குவாங்க, அவ்வளோதான். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக வந்துருங்க.
ஆ ஓ புதுசாக யாராவது கறிக்கடை ஆரம்பிக்கிறாங்கன்னா உங்களோட அட்வைஸ் என்ன?
இல்லைன்னா எச்சா வரும், கம்மியாக வரும், அவ்வளோதான். அட்வைஸ்னா ஃபஸ்ட்டு தொழில் பழகிக்கோணுங்க.
ஆ ஆ ஆ
தொழில் பழகாமல் எதுலையும் இறங்கக்கூடாது. தொழில் பழகாமல் இறங்குனா குழியில் தள்ளிடுங்க.
ஆ
தொழில் பழகிட்டு இறங்குனா மேலே வந்துடலாங்க. ஏதோ ஏதோ பண்ணலாம்.
லாபகரமான ஒரு தொழில். சரி, இந்த கறிக்கடை ஆரம்பிக்கணும்னா நமக்கு எவ்வளோ இட வசதி இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் இட வசதி கண்டிப்பாக ஆடு உரிக்கிறதுக்கு சின்னதாக ஒரு இந்த அளவுக்காவது வேணுங்க.
ஆ
ஆடு உரிக்கிறதுக்கு ரெண்டு குச்சி கட்டுற அளவுக்கு.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி நிற்கிறதுக்கு மூணு மூட்டி வேணுங்க.
ஆ ஆ ஆ
கூட்டம் வந்தால் வெட்டுறதுக்கு ஆள் வேணுங்க. அதே மாதிரி தொழில் பழகிறதுல இன்ட்ரெஸ்டான அதிகமாக வெட்டுறதுக்கு ஆள் வேணும் கண்டிப்பாக.
ஆ ஆ ஆ
ஆள் இருந்தால் மட்டும்தான் தொழில் பண்ண முடியுங்க. ஆள் இல்லைன்னு தொழில் பண்ண முடியாதுங்க.
ஓ ஓ அது தொழில் பண்ணுறது கஷ்டம்தான்.
ஆமாண்ணா.
இந்த தோல் எல்லாம் யார் வாங்கிட்டு போறாங்க?
ஆனால் தோலில் முன்னாடி வித்துட்டு இருந்தேங்க. தோல் முந்நூறு நானூறுக்கு வித்துட்டு இருந்தேங்க.
ஆ
இப்போல்லாம் தோல் இருபது முப்பதுன்னு ஆயிடுச்சுங்க. வீசிடுவோம் பாதிக்கு பாதி.
ஓ
இல்லைன்னா சந்தைக்கு புளியம்பட்டி சந்தைக்கு கொண்டு போவாங்க.
புளியம்பட்டி சந்தையில் அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆனால் அவங்க எடுத்துட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ஆடை பற்றியும் ஆட்டுக்கறியை பற்றியும் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கேட்டால் பெட்ஷீட் இச்சிட்டுக்குமாங்க. மலைக்கு கொண்டு போவாங்க. நமக்கு இருபது முப்பதுக்கு எடுப்பாங்க தோல்.
மிக்க நன்றி.
ம் நன்றிண்ணா.
ஸோ ஆட்டுக்கறி சார்ந்த ஒரு தகவல் வந்து நான் ரொம்ப நாளாக இந்த பிஸ்னஸை வந்து நம்ம சேனல் வழியாக தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் அதுக்கான ஒரு அவகாசம் கிடைச்சிது. ஒரு நல்ல ஒரு நபரை சந்திச்சேன். அவர் நல்லா நிறைய விளக்கங்கள் நம்மக்கிட்ட கொடுத்தாரு. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.